ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கன்னியாகுமரிக்கு வந்திருக்கோம். நம்ம டீம்லேருந்து யார் யார் வந்திருக்காங்கன்றதை பாருங்கள். நம்ம கன்னியாகுமரிக்கு ஃபஸ்ட் டைமாக வரோம். எப்படி இருக்குன்னு தெரில. இன்றைக்கின்னு வந்திருக்கோம், ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி மாதத்தில். இன்றைக்கி எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். நம்ம விவேகானந்தர் பாறைக்கு பின்னாடி நிற்கிறோம். கரெக்டாக உள்ளே போயிட்டு லொக்கேஷன்லாம் காட்டுறேன், பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் கன்னியாகுமரி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஆளு யார் யார் வந்திருக்காங்கன்றதை பார்ப்போம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் வந்து இன்றைக்கி 7 பேர் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் இருக்காங்க. தூண்டியலை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரீல் அண்ட் ராடு, சாலமன், பாஸ்கரண்ணே, ஜான், பிரபு, பிரவீன் பிரதர், விக்னேஷ். பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்திருக்க இடத்துல வேறு லெவலான வேட்டை இருக்கணும். பார்ப்போம் எதுவும் அமைதா என்னன்னு. காலையில் இப்போ 4 மணிக்கு நம்ம இந்த இடத்துல நிற்கிறோம். நம்ம நண்பர்கள் எல்லாருமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரெடி பண்ணோன்னே களத்துக்கு போவோம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஆளுக வேட்டையை தொடங்கியாச்சு. நம்ம இதில் சொன்னால் இங்கே கொஞ்சம் பேர் இருக்காங்க, நடுவில் கொஞ்சம் பேர் இருக்காங்க. கரெக்டாக லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம விவேகானந்த பாறைக்கு முன்னாடி நிற்கிறோம். கொஞ்சம் கலக்காக தான் இருக்குது தண்ணி. ஆனால் பார்ப்போம். இன்னும் சன்செட் பார்க்க அங்கே பயங்கர கூட்டமாக இருக்குது. ஆனால் இன்னும் வெளியே வரல. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 6:45 ஆயிடுச்சு, இன்னும் வெளியே வரல. நண்பர்களும் தொடங்கிட்டாங்க பாருங்கள்.
காலையில் ஆரம்பித்தாச்சு. மணியும் ஒரு 7 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சூரியன் உதிச்சாச்சு. நம்ம ஆளுகளும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் என்ன சொல்கிறது, கொஞ்சம் கலக்காக இருக்க மாதிரி இருக்குது தண்ணி, அதாவது கலங்கி இருக்குது. பார்ப்போம், இன்னும் அடுத்தடுத்த லொக்கேஷன் இருக்குது. இந்த லொக்கேஷன்லேயே ஏதாவது ரிசல்ட் இருக்கான்றதை பார்ப்போம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே கார்னர்லேருந்து அந்த கார்னர் வரைக்கும் full and full full day பிளானில் வந்து நாங்கள் பண்ணி பார்த்தோம். அதாவது காசு பண்ணி பார்த்தோம், ஒன்றுமே கிடைக்கல. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு கரை பக்கத்தில் ஒரு 100 மீட்ரு அளவுக்கு கலக்கலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் என்னடா செய்கிறது அப்படின்னு நினச்சப்போ தம்பி ஜான் வந்து அவனோட வேலையை காமிச்சான். அது சூப்பராக இருந்துச்சு எங்களுக்கு.
என்ன குஞ்சு? எல்லாமே மடவை குஞ்சா? இங்கே வாரு மடவை குஞ்சு வலை. சரிடா.
பாறை இருக்குங்க, கிட்ட காமிங்க.
ஈச்சு வலையில் மடவை குஞ்சு.
பாறை இது பத்தாது.
போ போ போ. மடவை குஞ்சு தம்பி ஜான், சூப்பர் சூப்பர். ஈச்சு வலையில் போடு. அது அங்கே வச்சுட்டு அது அப்படியே அங்கே பின்ன மேலே கட்டி போட்டுறியா? ஒரு கவரில் அந்த முள்ளில் கட்டி போட்டுட்டு இதை வந்து ஒரு கவரில் அள்ளி போட்டுட்டு அதில் கொட்டிக்குவான்.
பிரவீனனே வாங்க வார வந்து கடிச்சிட்டேன்.
பாறை மடவை ரெண்டுமே சேர்ந்து இருக்குது கூட்டம்.
ஏன் சூட்டா வானே என்ன நினைக்கிறக்கா? அப்படியே பையன் தூக்கிட்டு வானே பிழைக்கும் போது
ஒரு ஒரு வலைக்கும் எம்புட்டுன்னு பாருங்க. சூப்பர்.
வாரம் வந்துருக்காரு.
Back to back. அடுத்தடுத்து மடவை கூட்டம். இவன் என்னடா கண்ண, இது என்னடா இந்த சாப்பாட்டை இங்கே போகிறான்? என்னடா விஷமாடா இது?
சப்பனே
தோசைக்கல்.
சப்ப அழகா இருக்கு. ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காது, ரிலீஸ் பண்ணிருக்காது. வீடியோ காட்டா உள்ள போட அப்படியே கட்டி போட்டு.
வேணாம். அப்படியே கட்டி பண்ணிட்டு வானே. புதுசாக ஒரு என்ன மீன் தெரியும்? இதான் சப்பையா இருக்கு.
அது ஆஹா, இது நம்ம அது பேர் என்னது, மத்தியில் ஒரு ரகம்.
நாளையா? ஊடகமா? ஊடகமா?
ஆ, முள் அதிகமாக இருக்கவன்.
ஊடகமா? ஊடகம் இப்படி இருக்காது.
ஊடகமாக என்னது தெரியல, எனக்கு பேர் தெரியல.
ரூட்டா வாங்க டக்குட்டு மீன் மண்ணில் மாட்டி போட சொன்னேன்.
இங்க நண்டு குஞ்சு
பிரவீன் சின்ன
பார்த்தீங்கன்னா எத்தனை ரகம்னு பாருங்க.
வீச்சு.
ஒரு ஒரு மீன் செம்ம மீன். முரல்
கையை வச்சு விடணும் போய் பிளேஸ்.
ம் விச்சு வலையில் இன்னைக்கு கிடச்சது கன்னியாகுமரியில். இன்னும் முடியல.